csk படுதோல்வி, பிளே ஆஃப் செல்ல இனி இதை செய்யணும், ஆனா ரொம்ப கஷ்டம்தான். குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் csk படுதோல்வியை சந்தித்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்ற குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிரான ஆட்டத்தில் csk முப்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. ஐம்பத்தி ஒன்பதாவது லீக் ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக டாஸ் வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. விருத்திமான் சாஹாவுக்கு பதிலாக சாய் சுதர்ஷன் ஓபனாக களமிறங்கிய நிலையில் அவரும் சுப்மன் கில்லும் தொடர்ந்து அதிரடி காட்டி ரன்களை குவிக்க ஆரம்பித்தனர். இந்த பார்ட்னர்ஷிப் இருநூறுக்கும் அதிகமான ரன்களை கடந்து நீடித்தது. சாய் சுதர்ஷன் ஐம்பத்தி ஓரு பந்துகளில் ஐந்து பவுண்டரி, ஏழு சிக்சர்கள் உட்பட நூற்றி மூணு ரன்களை குவித்த நிலையில் கேப்டன் சுப்மன் கில் ஐம்பத்தி ஐந்து பந்துகளில் ஒன்பது பவுண்டரி, ஆறு சிக்சர்கள் உட்பட நூற்றி நான்கு ரன்களை எடுத்து அசத்தினார். இறுதிக்கட்டத்தில் டேவிட் மில்லர் பதினாறு ரன்களை சேர்த்த நிலையில் குஜராத் டைட்டன்ஸ் அணி இருபது ஓவர்களில் இருநூற்று முப்பத்தி ஒன்றுக்கு மூன்று ரன்களை குவித்தது. கடைசி ஐந்து ஓவர்களில் நாற்பத்தி ஓரு ரன்களை தான் எடுத்தனர். இதனால்தான் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ரன்களை எட்ட முடியவில்லை. மெகா இலக்கை துரத்தி களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ரஹானே ஒன்று, ரசின் ரவீந்திரா ஒன்று, கேப்டன் ruturajgaikwad பூஜ்ஜியம் ஆகியோர் ஆட்டமிழந்தது ஷாக்கை கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து டேரில் மிட்சல் அறுபத்தி மூன்று, மொயின் அலி ஐம்பத்தி ஆறு ஆகியோர் பெரிய பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். இருப்பினும் இவர்களது விக்கெட்டுகளை அடுத்தடுத்து வீழ்த்தி குஜராத் அணி அதிரடி காட்டியது. இறுதிக்கட்டத்தில் சிவம் துபே அதிரடியாக விளையாடிய நிலையில் மகேந்திர சிங் தோனி பதினோரு பந்தில் ஒரு பவுண்டரி, மூன்று சிக்சர்கள் உட்பட இருபத்தி ஆறு ரன்களை குவித்து அசத்தினார். இருப்பினும் இது போதவில்லை. csk இருபது ஓவர்களில் நூற்று தொன்னூற்று ஆறுக்கு எட்டு ரன்களை மட்டுமே எடுத்து முப்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இதுவரை பன்னிரண்டு போட்டிகளில் ஆறு வெற்றிகளை பதிவு செய்து புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ளது. டெல்லி, லக்னோ ஆகிய அணிகளும் இதேபோல் பன்னிரண்டு போட்டிகளில் ஆறு வெற்றிகளை பெற்றுள்ளது. இதனால் csk அடுத்த இரண்டு போட்டிகளிலும் அதிக நெட் ரன் ரேட்டில் வென்றால் மட்டுமே பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கும். csk தனது கடைசி இரண்டு போட்டிகளில் Rajasthan Royals, Royal Challengers Bengaluru ஆகிய அணிகளுக்கு எதிராக உள்ளது. இந்த இரண்டு அணிகளும் தற்போது முரட்டு ஃபார்மில் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.